அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற பிரார்த்தனைகளோடு இந்த ஒரு குறுகிய வீடியோவில் உங்களை நான் தொடர்பு கொள்கிறேன். உங்களுக்கெல்லாம் தெரியும், கடந்த 409 நாட்களாக ஒரு வருடத்திற்கு மேலாக காசாவில் என்ன நடக்கிறது என்கிற செய்திகளை அல்லாஹ்வுடைய பேரருளால் உங்களுக்கு மத்தியிலே கொண்டு வந்து சேர்த்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக எனக்கு இந்த ஒரு வருட காலப்பகுதிகளுக்குள்ள ஃபீவர் ஏற்பட்டது. அதே நேரத்தில் என்னுடைய குடும்ப தேவைகள் இருந்தது, பயணங்கள் இருந்தது, வெளிநாட்டு பயணங்கள் இருந்தது, அதே போன்று தேர்தல் காலத்தில் வெளியூர் பயணங்கள் இருந்தது. இப்படி எந்த பயணங்கள் இருந்தாலும், குறிப்பாக கடந்த 3 நாட்களுக்கு முன்பதாக என்னுடைய குடும்பத்துக்குள் ரொம்ப நெருங்கிய மரணம் ஏற்பட்டது. இவ்வளவு நடந்தும் நான் எதையுமே இந்த காரணங்களை காரணம் காட்டி காசா தொடர்பான வீடியோக்களை பதிவிடுவதை நிறுத்தியது கிடையாது. தொடர்ந்து அந்த வீடியோக்களை நான் பதிவிட்டுக்கிட்டே இருந்தேன். இந்த நிலையில் இன்றைக்கு நம்முடைய சேனல் மொத்தமாக முடக்கப்பட்டிருக்கிறது. அதற்குரிய காரணத்தை நம்ம கண்டறிஞ்சிருக்கிறோம். இதற்கு பின்னாடி இருக்கிற சூழ்ச்சிக்காரர், இதற்கு பின்னாடி இருக்கிற இந்த, அதாவது என்னோடு இருக்கிற பகையை தீர்த்து கொள்வதற்காக சமூகத்திற்கு காசாவை பற்றிய செய்திகளை கொண்டு போய் சேர்த்து அந்த மக்களுக்கான கண்ணீரையும் அந்த மக்களுக்கான துஆக்களையும் பெற்றுக் கொடுப்பதற்கு நான் செய்த முயற்சியை மொத்தமாக முடக்க வேண்டும் என்ற முயற்சி செய்தவர் யார், அவர் செய்த முயற்சி என்ன, அது எப்படியெல்லாம் செய்யப்பட்டது என்பதை நாளை ஒரு விரிவான வீடியோவாக நான் அதை பகிர்வேன். அதுவரைக்கும் சேனலை முடக்கினாங்கிறதுக்காக என்னுடைய வேலையை நிறுத்த முடியாது. எனவே ரஸ்மின் MISC tax என்கிற பேரில் ஒரு புதிய சேனல் நம்ம ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். அதனுடைய லிங்க் என்னுடைய டெலிகிராம், வாட்ஸ்அப் 2 சேனல்லையும் நம்ம பதிவிட்டிருக்கிறோம். முடியுமான சகோதரர்கள், காசா செய்திகளை தெரிந்து கொள்ள விரும்புகிற சகோதரர்கள் நீங்கள் Subscribe பண்ணலாம். இது என்னுடைய தொழில் அல்ல, நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன். இதை வைத்து நான் பிழைப்பு நடத்துகிறவனும் அல்ல. காசாவினுடைய செய்திகள், அந்த மக்களுக்கான பிரார்த்தனைகள் கிடைக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய நோக்கம். ஆனால் என்னுடனான பகையை ஒரு குழு ஒரு தனி மனிதனுடைய தேவைக்காக இந்த விவகாரத்தில் தீர்த்திருக்கிறது. அதை மொத்த ஆதாரத்தோடு நாளைய தினம் இன்ஷா அல்லாஹ் வெளிப்படுத்துவேன். அப்பொழுது அவருடைய சுயரூபம் தெரியும் இன்ஷா அல்லாஹ். எது எப்படி போனாலும் காசானுடைய மக்களுக்காக அந்த செய்திகளை தெரிந்து கொள்ள விரும்புகிற சகோதரர்கள் இந்த ரஸ்மின் MISC tax என்கிற என்னுடைய புதிய சேனலை நீங்கள் Subscribe பண்ணுவதன் மூலமாக அதை தெரிந்து கொள்ள முடியும். எத்தனையோ எதிர்ப்புகளை சந்தித்து விட்டேன், எத்தனையோ குழப்பங்களை சந்தித்திருக்கிறேன், எத்தனையோ தனி மனித விமர்சனங்களை சந்தித்திருக்கிறேன். இதையும் சந்திப்பேன் இன்ஷா அல்லாஹ். மடியில் கனமில்லை, வழியில் பயமில்லை, வல்ல ரஹ்மானின் துணை இருக்கிறது. துணிந்து செல்வோம், வெல்வோம் இன்ஷா அல்லாஹ்.